கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதல் நேரம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த செய்திகளை பார்க்கிற நீங்கள் Peniel டிவியில சனிக்கிழமை தோறும் காலை 8 மணிக்கு இந்த ப்ரோக்ராமை பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இடையிடையும் அது போடப்படும். இவை தவிர Peniel டிவியினுடைய யூடியூப் சேனல்லையும் இந்த வீடியோக்கள் அப்லோட் செய்யப்படுகிறது. அதுபோல் என்னுடைய Bro.T.Daniel Peter என்ற யூடியூப் சேனல்லையும் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். முகநூல்லையும் அதனுடைய லிங்கு வாட்ஸ்அப்லையும் அனுப்புகிறோம். நீங்கள் தொடர்ந்து பார்த்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட நான் பேச போகிற செய்திக்கான தலைப்பு சுத்திகரிப்பின் மேன்மை என்ற தலைப்பில் உங்களோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை குறித்து நான் பேச போகிறேன். இந்த செய்திக்கான ஆதார வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 7வது வசனம். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று தாவீது பக்தன் ஒரு ஜெப பாடலாக இந்த சங்கீதத்திலே இந்த வார்த்தையை பாடியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த 51ஆம் சங்கீதம் என்பது பாரம்பரிய திருச்சபை மக்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது, அடிக்கடி அவர்கள் பயன்படுத்துவது. குறிப்பாக இந்த லெந்து காலங்களிலே ஒரு நாளைக்கு 2 தர அல்லது 3 தர இந்த சங்கீதத்தை முழங்காலில் நின்று பாவ அறிக்கை ஜெபமாக ஏறெடுப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன் அப்படி பயன்படுத்துகிறார்கள்? லெந்து காலங்களிலே பொதுவாக நம்முடைய குறைவுகளை உணர்ந்து பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாட்களாக இதை அதிகமாக பயன்படுத்துவது உண்டு. அவை அதற்கு மாதிரியாக இந்த சங்கீதத்துல பாவ அறிக்கை ஜெபமாக இருக்கிறதுனால இதை பயன்படுத்துகிறார்கள். அதை கடமைக்காக செய்யாதபடி உண்மையாகவே உணர்ந்து தாவீதை போல நாமும் அறிக்கையிட்டால் நிச்சயம் கர்த்தர் நம்மை சுத்திகரிப்பார், பாவங்களை மன்னிப்பார். இந்த சங்கீதத்தை எழுதும்போது தாவீதினுடைய வாழ்விலே ஒரு பெரிய வீழ்ச்சி வந்து அவன் தேவனுடைய பிரசன்னத்தையும் அந்த அபிஷேகத்தையும் அவன் இழந்து போன நிலையிலே தான் தன் தவறை உணர்ந்து இந்த சங்கீதத்தை அவன் எழுதியிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதனாலதான் அவர் 8ஆம் வசனத்துல நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுக்கின எலும்புகள் கலிகூறும்னு சொல்றாரு. அதாவது 11ஆம் வசனத்துல உமது பரிசுத்தாவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதீன்னு சொல்லி கதறுவாரு. 12ஆம் வசனத்துல உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாருன்னு சொல்லி கேட்பார். அந்த தேவனுடைய பிரசன்னத்தை இழந்து குற்ற உணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு மகிழ்ச்சி இல்லாம உற்சாகம் இல்லாம ஒரு நிலைக்குள்ளே தாவீது போய்விட்டார். அது ஒரு பின்மாற்ற நிலை. அதற்கு காரணம் என்ன? இந்த சங்கீதத்திலே தலைப்பில் இருக்கிறது, பத்சேபாள் என்ற ஒரு பெண்ணிடத்திலே தாவீது பாவத்திலே விழுந்த பின்பு அவன் பாடின சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பாவத்தை நாத்தான் என்ற தீர்க்கதரிசி வந்து உணர்த்தி காண்பிக்கிறார். அப்பொழுதுதான் தவற உணர்ந்து இந்த காரியத்தை ஆண்டவரிடத்திலே ஜெபமாக அவர் ஏறெடுக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஏதோ கொஞ்ச கால உற்சாகமா இருந்துட்டு அப்புறம் பின்வாங்கி போகக்கூடியது அல்ல. நம்ம ஆண்டவரை பின்பற்றும் போது உயிருள்ள வரை அவருக்காக வாழ வேண்டும். நம்முடைய ஜீவன் போகும் வரை அவருக்காக வாழணும். மரணத்திற்கு பின்பும் அப்பொழுதுதான் அந்த நித்திய ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். அதனால ஆவிக்குரிய வாழ்வில ஒரு நேரம் நல்ல நிலையில இருந்தேன், நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், பரிசுத்தமா இருந்தேன், ஆண்டவர் பிரியமா நான் வாழ்ந்தேன், இப்போ நான் குற்ற உணர்வோடு இருக்கிறேன் பிரதர், ஒரு பாவத்துல விழுந்துட்டேன் பிரதர், அதை என்னால விட முடியல பிரதர், எனக்கு நிம்மதியே இல்லை பிரதர் என்ற நிலையிலே நீங்கள் செய்தியை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு தான் பேசுறார். தாவீது அதே நிலையில தான் போனார். ஆனா கர்த்தர் சமூகத்திலே அவர் தவறை உணர்ந்து உண்மையா மனஸ்தாபப்பட்டு கண்ணீரோடு அந்த பாவத்தை அறிக்கையிட்டதுனால கர்த்தர் தாவீதுக்கு இரக்கம் பாராட்டினார். அதனால நீங்களும் கூட தவறிட்டீங்க, இடறிட்டீங்கன்னு சொன்னா மறுபடி கர்த்தருடைய இரக்கத்தை நாடி நீங்க வாங்க. சிலருக்கு என்னன்னா, தவறிட்டேன், இனிமே அவ்வளவுதான், இனிமே நம்ம வாழ்க்கையில முடியுது, நமக்கு தகுதி இல்லை அப்படின்னு பின்வாங்கி போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. இப்போ நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வருவீங்கன்னா, யூதாசும் பாவம் செய்தான், பேதுருவும் பாவம் செய்தான். ஆனா யூதாஸ் ஆண்டவர் அண்டை வராம தன் குற்ற உணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு புறப்பட்டு போய் நாண்டு கொண்டு செத்தான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா பேதுரு அப்படி இல்லை, மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்திலே சுத்திகரிப்புக்குள்ளே வந்துட்டார். அதுதான் மறுபடியும் தேவன் பேதுருவை பயன்படுத்தினார். வல்லமையான ஊழியக்காரனாக அவனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்தார். ஆகவே அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ ஒருவேளை ஒரு நேரம் நல்லா இருந்தேன் பிரதர், இப்ப நான் விழுந்துட்டேன், நான் தவறிட்டேன், நான் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. நம் தேவன் நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை ஒருபோது புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. அதனால நீங்க இந்த நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை அன்போடு கூட எதிர்பார்க்கிறார். வா மகனே, வா மகளே, என் கிருபை உனக்கு உண்டு, உனக்காகத்தான் நான் சிலுவையிலே ரத்தம் சிந்தினேன், உன்னை நான் மறுபடி சுத்திகரிப்பேன், உன்னை நான் மறுபடி தூக்கி எடுத்து இழந்த கிருபையை, சந்தோஷத்தை, மகிமையை, உற்சாகத்தை திரும்ப உனக்கு தருவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. உங்களோடு தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த பேசுகிற நாங்களும் கூட பல வருஷம் ஊழியங்கள் செய்தா கூட எங்க வாழ்க்கையிலும் தவறக்கூடியவர்கள் தான், இடறக்கூடியவர்கள் தான். துணிகரமாக பாவத்திலே செய்து துணிகரமா வாழ்வது வேறு, அறியாமையிலே பலவீனப்பட்டு சில வேளை பாவத்திற்கு உட்பட்டு விடுகிற சூழ்நிலை வருவது உண்டு. ஆனாலும் உடனே ஆவியானவரை துக்கப்படுத்துறதுனால அந்த மகிழ்ச்சி போயிரும், நிம்மதி இருக்காது, குற்ற உணர்வு. அப்ப ஆண்டவரிடத்துல உண்மையா மறுபடி வந்து மனஸ்தாபப்பட்டு அறிக்கையிட்டு உபவாசம் பண்ணி தாழ்த்தும் பொழுது அவருடைய ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறது, இழந்த கிருபை மறுபடி தருகிறது, மறுபடி பரிசுத்தத்தில் ஓட கர்த்தர் கிருபை தருகிறார். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆகவே நீங்களும் கூட இப்படி தவறி விட்டீங்கன்னா கவலைப்படாதுங்க, கர்த்தர் உங்களை மறுபடி தூக்கி எடுக்க அவர் வல்லவரும் நல்லவருமாக இருக்கிறார். அதான் சுத்திகரிக்கிற தேவன். சுத்திகரிக்கிற பொழுது இழந்த கிருப, மகிமை, உற்சாகம் எல்லாம் மறுபடி திரும்ப வந்துடும். சங்கீதம் 34 வாசிக்கிற பொழுது தாவீது தன்னுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய லெவல்ல நல்ல உற்சாகமா இருந்த ஒரு நிலைமையை பார்க்கலாம். அதனாலதான் எப்பவும் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன், எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில இருக்கும்னு அங்க சொல்லுவார். ஆனா அதே தாவீதுங்க 51ஆம் சங்கீதத்துக்கு வாருங்க, நீங்க வசனம் 15 வாசித்தீங்கன்னா, ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய்முடைய புகழை அறிவிக்குங்கிறார். உதட திறக்க முடியல, ஸ்தோத்திரம் வர மாட்டேக்கு. இப்போ புதிய ஏற்பாட்டின்படி பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு பாவத்தில் விழுந்துட்டா அந்நிய பாஷை வராது, ஸ்தோத்திரம் வராது, ஜபத்துல உற்சாகம் இல்லாம போயிரும், வாயை திறக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைக்குள்ளே சத்துரு கொண்டு போயிடுவான். தொடர்ந்து நம்ம விழித்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே என்னை மறுபடியும் சுத்திகரிங்கப்பா, மறுபடியும் என்னை தூக்கி எடுங்க ஆண்டவரே அப்படின்னு நாம ஜெபிக்கணும். அதனாலதான் தாவீது 7ஆம் வசனத்துல ஜெபிக்கிறார், நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும் ஆண்டவரே, ஈசோப்பினால் சுத்திகரியும். சுத்திகரிக்கப்படுவதற்கு, அழுக்கை போக்குவதற்கு நாம சோப்பு பயன்படுத்துவோம். சரீரத்துல அழுக்கு இல்லாம நல்ல வாசனையா பாடி இருக்கணுங்கிறதுக்காக நிறைய வாசனை திரவிய பொருட்கள் எல்லாம் வருகிறது. குறிப்பாக சோப்பு பயன்படுத்துவோம். அந்த சோப்பு சரீரத்தில் உள்ள அழுக்கத்தான் மாற்றும். வெளிப்படையான தண்ணீர் சரீரத்தில் உள்ள அழுக்கத்தான் மாற்றும். ஆனா ஆத்துமாவில ஏற்பட்ட கரையை எப்படி மாற்றுவது? ஆத்துமாவில் அல்லவா பாவ எண்ணங்கள் இருக்கிறது, ஆத்துமாவில் அல்லவா பாவ ஆசைகள், அந்த பாவத்தை விட முடியலைங்கிற மன கடினம் எல்லாம் இருக்கிறதே, அது மேல சோப்பு போட்டா எப்படி போகும்? அதான் ஈசோப்பு. ஏன் ஈசோப்புன்னு சொல்றாரு? இந்த ஈசோப்பு என்பது பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே 1 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 4வது அதிகாரத்திலே 33வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, சுவரிலே முளைக்கக்கூடிய தாவரங்களில் ஒன்றாக அந்த ஈசோப்பு செடி சொல்லப்பட்டிருக்கிறது, கொழுந்து ஈசோப்பு. அதே போல யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துல 22வது வசனத்தை வாசித்தா, எகிப்தில இஸ்ரவேலர்கள் அந்த சங்காரதூதன் கடந்து வரும்போது இஸ்ரவேல் மக்களுடைய வீட்டு வாசலிலே நிலைக்கால்களிலே ஆடு பலி செலுத்தப்பட்டு அந்த பஸ்கானுடைய ரத்தம் நிலைக்கால்களிலே பூசப்படும் போது அந்த ரத்தத்துல இந்த ஈசோப்பு கொழுந்தை தான் முக்கி அதை நிலைக்கால பூசுவாங்களாம். அதன் மூலமாய் இந்த வீட்டிலே இருக்கிற சாபம் நீக்கப்படுகிறது. சங்கார தூதனுக்கு இங்க இடம் இல்லை. இந்த ரத்தம் பூசப்படுகிறதுனாலே இது தேவனுடைய பிள்ளைகள் தங்கியிருக்கிற வீடு என்பதற்கு பாதுகாப்பின் அடையாளமாக அந்த ஈசோப்பு கொழுந்துல தான் இந்த ரத்தம் பூசப்படுகிறது. அதனாலதான் தாவீது சொல்லுகிறாரு, அந்த வீட்டு நிலைக்காலில் ரத்தம் பூசப்பட்டு அங்குள்ள அழுக்கெல்லாம் சாபமெல்லாம் நீங்கி ஒரு சுத்திகரிப்பு வர்றது போல என் ஆத்துமாவிலையும் ஆண்டவரே ஒரு சுத்திகரிப்பை தார் ஆண்டவரே அப்படின்னு அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்போ புதிய ஏற்பாட்டுக்கு நம்ம எந்த சோப்பு போட்டு சுத்திகரிப்பை பெற்றுக் கொள்வது? அதுதான் வேதம் அருமையா சொல்லுகிறது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ இயேசு சிலுவையிலே நம்மை சுத்திகரிப்பதற்காக ரத்தத்தை சிந்தினார். சும்மா ரத்தம் சிந்தினார்னு லேசா சொல்லியிருக்கோம். ரத்தம் சிந்தப்பட்டதுன்னா எப்படி? ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, உடனே கை கால் உடைஞ்சு அங்க ரத்தம் ஓடுதுன்னா பார்க்கும்போது அந்த சிலர் அன்கான்சியஸ் ஆகி மயங்கி விழுந்துருவாங்க. ஐயோ என்னால பார்க்க முடியல. ஒரு முறை நான் கூட நேரில் ஒரு காட்சியை பார்த்தேன். சின்ன பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூல்ல 3 வயசு 4 வயசு குழந்தைகள், அப்போல்லாம் அந்த அடி பைப்பில் தண்ணி அடித்து அந்த குடிக்கணும்னா குடிப்பாங்க. அப்படி ஒரு பைப்பு பள்ளிக்கூடத்து பக்கத்தில் எங்கள் ஊரில் வைக்கப்பட்டிருந்தது. அப்படி இந்த சின்ன பிள்ளைகள் அந்த இன்டர்வல் டைம்ல ஓடி வந்து ஒருத்தர் அடிக்க 2 பிள்ளைகள் அடிக்க 2 பிள்ளைகள் குடிக்க இருக்கிற பொழுது எதிர்பாராம ஒரு குழந்தை சைடுல அந்த கேப்ல தன்னுடைய விரலை விட்டுட்டு, இதை கவனிக்காத அந்த பிள்ளை அந்த பைப்பு இப்படி தூக்கணும்னு அந்த விரல் உள்ள நசுங்கி ஐயோ இயேசுவேன்னு அந்த குழந்தை கத்துது. ஒரு செகண்ட்ல மெதுவா அந்த விரலை எடுத்தா விரலை அப்படி அந்த தொங்குது. எப்படி இருக்கு பாருங்க, ரத்தம் சொட்டு சொட்டா வடி அந்த பிள்ளை கதறுது. எல்லாரும் ஐயோ ஏதாவது முதலுதவி செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி அதுக்காக பாட்டு கொடுக்கும் போது கேள்விப்பட்டு அவனுடைய உடன் பிறந்த அண்ணன் ஒருத்தன் வந்தான். பார்த்த உடனே அப்படியே மயங்கி பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். தங்கையினுடைய விரல்ல ரத்தம் வருவதை பார்த்து அவனால தாங்க முடியல. அவனுக்கு உடனே தண்ணியை தெளிச்சு அவனை உற்சாகப்படுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு வழியா அந்த குழந்தைக்கு நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம இயேசு ரத்தம் சிந்தினார் ரத்தம் சிந்தினார் அல்லேலூயா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரத்தம் சிந்துதல் என்றால் அது மிகப்பெரிய தியாகம் பிரியமானவர்களே. இயேசுனுடைய சிலுவை காட்சியெல்லாம் டிவியில அடிக்கடி காட்டின உடனே பரிகாசம் போல இன்னைக்கு நிறைய பேர் இயேசுனுடைய ரத்த காட்சியை நினைக்கிறாங்க. இல்லை, ரத்தம் ஒருவனுக்கு சிந்தப்பட்டதென்றால் அதுல மிகப்பெரிய விலை இருக்கிறது. இயேசு உங்களையும் என்னையும் சுத்திகரிக்க ரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார்.
சிலுவையில மாத்திரமா சிந்தினார்? பிலாத்துனுடைய அரண்மனையில சவுக்குகளால் அடிக்கப்படுகிறார். ஏறக்குறைய 600 போர் சேவகர்கள், முதுகுகள் கிழிக்கப்படுகிறது, தலையில முட்கிரீடம் வைத்து அடிக்கப்படுகிறார். தலையிலே ரத்தம், உடம்பெல்லாம் ரத்தம், முதுகெல்லாம் ரத்தம். சிலுவையில் அடிக்கப்படுகிற போது ஆணி அடிக்கப்பட்டதுனால ரத்தம். எதற்காக? உங்களுக்காக, எனக்காக, நாம் சுத்திகரிக்கப்படுவதற்காக ஒரு பெரிய கிரயத்தை இயேசு நமக்காய் சிந்தி இருக்கிறார். இயேசுனுடைய ரத்தம் விலையேற பெற்றது. இயேசுனுடைய ரத்தம் ஏன் அப்படி சிந்தப்பட்டது? நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதுல ஒரு காரணம், நம்ம ஆத்துமாவை சுத்திகரிக்க, நம்முடைய மனதை சுத்திகரிக்க, விட முடியாத பாவ கரைகள், அசுத்தங்கள், அருவருப்பான எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள், என்னால விட முடியலையே, ஐயோ இந்த பாவத்துல நான் மாட்டிக்கிட்டேனே, என் வாழ்க்கை மோசமா போச்சே, எப்படியோ இருந்தேனா இவ்வளவு மோசமாயிட்டேனே கதறுகிற பொழுது, இயேசுவே என்னை மன்னிங்கப்பா, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி நம்ம தாவீதை போல கண்ணீர் விட்டு கதறுகிற வேளையிலே அவருடைய ரத்தம் ஒரு சொட்டு இறங்கினா போதும், அந்த ரத்தத்தின் வல்லமை அந்த பாவ கரைகளை அப்படியே நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒரு பெரிய சமாதான உள்ளத்தை நிரப்பும், ஒரு பெரிய அமைதி உள்ளத்தை நிரப்பும், உற்சாகம் நம்மை நிரப்பும், கவலை பயம் எல்லாம் விலகி போகும், குற்ற உணர்வு நம்மை விட்டு பறந்து போகும், ஒரு புது தெம்பு. இதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. இது எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது, எந்த மலைக்கு போனாலும் கிடைக்காது, எந்த நதியில போய் குளிச்சாலும் கிடைக்காது. அது இயேசுவின் ரத்தத்தால் மாத்திரமே முடியும் பிரியமானவர்களே. ஆகவேதான் தாவீது, ஆண்டவரே ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும். அந்த வசனத்தை பாருங்க. அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். வெண்மையில நிறைய வெண்மை இருக்கிறது. சிலர் வெள்ளை அங்கேதான் போட்டிருப்பாங்க, வெள்ளை உடை போட்டிருப்பாங்க, பார்க்க சகிக்காது. அது ஒழுங்கா துவைச்சி நீட்டா அயன் பண்ணி போடலாம்ல ஐயா. அது போட்டால் அது 3 மாசமா துவைக்காத உடையா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும் பிரியமானவர்களே. வெண்மை அது தூய்மையை குறிக்கிறது. இந்த உடையெல்லாம் கொஞ்சம் நீட்டா நம்ம போடுவது பயன்படுத்துவது மிக நல்லது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்பானவர்களே, அப்ப நாம சுத்திகரிக்கப்படுவது எப்படி? நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டும். சுத்திகரிக்கிறதுனால என்ன நன்மை, என்ன மேன்மை? ஒரு 3 காரியத்தை சொல்றேன் பாருங்க. வசனத்தை மாத்திரம் சொல்றேன், ரொம்ப விரிவா பேச டைம் இல்லை. 2 தீமோத்தேயு 2:21 வசனத்தை வாசித்தா, ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரனாய் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் உங்களை யூஸ் பண்ணணும், உங்களை ஹானரபிள் அந்த வெசலா மாத்தணும், நல்ல கனமான பாத்திரமா உங்களை பயன்படுத்தணும்னு விரும்பினா நீங்க சுத்திகரிக்கப்படணும். எந்த அளவுக்கு நாம சுத்திகரிக்கப்படுறோமோ அந்த அளவுக்கு தான் கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவார். அதாவது வீட்டில் கருவாடு குழம்பு வைக்கிற பாத்திரம் வேற, பால் வைக்கிற பாத்திரம் வேற, வாசனை திரவியம் வைக்கிற பாத்திரம் வேற. எல்லாம் பொருள் தான், ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பயன்படுத்துகிற முறை இருக்கிறது. என் பாத்திரத்தை கருவாட்டு பாத்திரம் மாதிரி வைத்துக்கொண்டு ஆண்டவரே பாலை போல கிருபையை ஊற்றும், வாசனை திரவியம் போல என்ன ஊற்றும்னா, நீ தான் கருவாடு மாதிரி சட்டியை வச்சிருக்கேடா, எப்படிடா உன்னை நான் பயன்படுத்துன்னு அவருக்கு முடியும்னு அவர் கேட்பார். அப்ப நம்ம சுத்திகரிக்கப்பட்டாதான் கனமான பொருளா நம்மளை பயன்படுத்துவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நிறைய பேருக்கு ஆசை, அப்படி பயன்படணும் இப்படி படணும்னு ஆசை தான். ஆனா கருவாட்டு பாத்திரம் மாதிரி நம்ம பாத்திரத்தை வச்சிருக்க கூடாது. அப்ப நம்ம இடத்துல இருக்கிற தேவையற்ற காரியங்களை ஒன்னா ஆண்டவர் உணர்த்துவார். இது ஒரே நாள் ரெண்டு நாள்ல வரக்கூடியது இல்லை. நம்ம வாழ்க்கையெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். சுத்திகரிக்க சுத்திகரிக்கத்தான் அந்த குணங்கள்ல மாற்றம் உருவாக ஆரம்பிக்கும். அப்படி மாற மாறதான் வாழ்க்கையின் கிரியைகள் செயல்பாடுகளை மாற்றம் உண்டாகி அது நம்முடைய பேச்சிலே, நினைவுகளிலே, செயல்களிலே வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்ப அதற்கு மூலமாக தான் தேவன் நம்மிலிருந்து வெளிப்படுவதை மற்றவர்கள் பார்க்க முடியும். அதனால கனமான பாத்திரமா மாறினாதான், சுத்திகரிக்கப்பட்டாதான் கனமான பாத்திரமா மாற முடியும். இது முக்கியமான காரியம். ரெண்டாவது, 1 யோவான் 3:2-3 வசனம் சொல்கிறது, அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிற எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான் அங்கு எழுதியிருக்கிறது. அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல. அப்போ சுத்திகரிக்கப்படும் போது அவரை போல நம் வாழ்க்கை மாறுகிறது. முன்ன மாதிரி கெட்ட வார்த்தை பேச முடியாது, முன்ன மாதிரி எல்லா காரியத்தையும் நம்ம செய்துவிட முடியாது. ஏன்னா நம்மளை சுத்திகரிச்சிருக்கிறார். ஒரு லெவல் இருக்கு, ஒரு கண்ட்ரோல். நான் ஆண்டவருடைய பிள்ளை, இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு. நம்ம சில வேளை துணிகரமா செஞ்சுட்டோம்னா அப்புறம் அந்த நேரம் விட்டுருவாரு. அப்புறம் வந்து முழங்கால் போடும் போதுதான் ஆண்டவர் முதல்ல போய் மன்னிப்பு கேட்டுவான் பாரு, முதல்ல போய் ஒப்புரவாயிட்டு வான் பாரு. அப்பதான் நமக்கு இடிக்கும், இதுக்கு நம்ம பேசாமே இருந்திருக்கலாமே. அப்போ ஒரு நேரத்துல உணர்ச்சிகளுக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவர் நம்மோட இருக்கிறார் என்பதை மறந்து நாம் செயல்பட்டு விடுகிறோம். ஆனா அப்புறம் நாட்கள் செல்ல செல்ல உணர்த்தி உணர்த்தி தான் எச்சரிக்கிற, வேண்டாம்ப்பா, கர்த்தர்ட்ட பதில் சொல்ல முடியாதுப்பா, நம்ம பரிசுத்தமா காத்து அதை பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும்ப்பா. அப்போ ஆண்டவரை போல மாறணும், அவருடைய சுபாவத்துல வளரணுங்கிற காரியம் சுத்திகரிக்கப்பட சுத்திகரிக்கப்பட தான் நமக்குள்ளே வருகிறது. சும்மா வராது. நிறைய பேர் இந்த சுத்திகரிப்புக்கே இடம் கொடுக்கறதே இல்லை. சும்மா காலம்ல எப்படியோ வாழ்ந்துட்டு ஆண்டவரே பரிசுத்தர் கூட்டம் நடுவில் அப்படி பாட்டு படிச்சுட்டு ஆண்டவர் நம்மளை சுத்திகரித்தக்கா சோத்திரம். அது ஒரு முறை உண்மைதான். ஆனா உள்ள உதைக்கணும். என்ன பேசுன, என்ன நடந்துகிட்ட, என்ன செய்துட்டு வந்திருக்கிற, அதெல்லாம் உணர்த்தப்பட்டு வேண்டாப்பா, அந்த அளவுக்கு உள்ளத்திலே மாற்றம் வரக்கூடிய அளவு சுத்திகரிப்பு வருவதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவங்க தான் பாருங்க ரொம்ப மெச்சூரா வருவாங்க. அவங்க தான் வார்த்தையில கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆவியானுடைய அந்த தொடுதலுக்குள்ளே இருப்பார். அந்த அளவுக்கு நீங்க சுத்திகரிக்கப்பட்டீங்கன்னா இயேசுடைய சுபாவம் உங்களிலே வருவதை நீங்க பார்ப்பீங்க. மூணாவதாக எபிரேயர் 9:23 சொல்லுகிறது, சுத்திகரிக்கப்பட்டாதான் நாம பரலோகத்திலே அவரோடு கூட செல்ல வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியும். 1 தெசலோனிக்கேயர் 5:22-23 பாருங்க. அவர் வரும்போது உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வரப்போறார். வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும்னா பரிசுத்தம், பரிசுத்தம், சுத்திகரிப்பு, அப்பதான் வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும். சரி, இந்த பகுதியிலே ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு நாம ஜெபிக்க போறோம். சுத்திகரிக்கப்படுதல் அப்படின்னு சொல்லும்போது சங்கீதம் 51:7 ஆண்டவரே ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும்னு இங்க தாவீது சொல்ற வார்த்தையை மூல பாஷை ஹீப்ரூல அது எப்படி எழுதியிருக்குதான், அந்த வார்த்தைக்கு தாகிர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுக்கப்படுகிறது. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சுத்திகரியும்னா, அதாவது துணியை நம்ம சோப் போட்டு துவைக்கிற பொழுது சாதாரண தூசி அழுக்கு இருந்ததுன்னா அந்த சோப்பில் போட்டு ரெண்டு தப்பு தப்புன்னா போயிடும். ஆனா ஒரு வெத்தலை பாக்கு கரை சட்டையில வந்துட்டு ஏதோ ஒரு கரை வந்துட்டு அது சோப் போட்டா என்ன செய்யாது? போகாது. அப்போ என்ன செய்வான்னா, சில வேளை சில கரையை அந்த துணியை போட்டு அடிப்பாங்க பார்த்தீங்களா? ஊத்த அழுக்கா இருக்கு இந்த போர்வையை போட்டு அடி அடின்னு அடிச்சு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த அழுக்கெல்லாம் வெளியே போகும். அப்போ என்ன இந்த தாகிருங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, ஆண்டவரே என்ன அடிச்சு துவைக்கிற மாதிரி துவைச்சு எடுத்து என்னை சுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னு தாவீது ஜெபிக்கிறாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம அப்படி ஜெபம் பண்ணுமா? நம்ம ஸ்டைலா சுத்திகரிப்பு கேட்கிறோம். அப்படி மேக்கப் குறையாம அப்படி நல்ல பந்தவா இருந்துட்டு அப்படியே சுத்திகரியும் ஆண்டவரே அப்படின்ட்டு நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். தாவீது என்னை அடிச்சு துவைச்சு எடுங்கப்பா, உணர்வு இல்லாம இப்படி போய் நான் துணிகரமா தப்பு பண்ணிட்டேனே பல இடத்துல, ஆண்டவரே நான் எவ்வளவு மோசமா நடந்துட்டேன்ப்பா, உமது பார்வைக்கு முன்பதாய் நான் துன்மார்க்கமா நடந்துட்டேனே. அந்த சங்கீதத்துல சொல்லுகிறார் 4ஆம் வசனத்துல, தேவரீர் ஒருவருக்கே விரோதமா நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாமானதை நடந்துட்டேனப்பா, என்னை அடிச்சு துவைச்சு எடுத்து என்னை ஆழமா சுத்திகரிங்கப்பா, சுத்திகரிங்கப்பான்னு ஜெபிக்கிறார். எவ்வளவு ஒரு ஆழமான பாவ உணர்வு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்க பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறீர்களா? உங்க ஜெபத்திலே சுத்திகரிப்புக்காக இப்படி ஜெபம் பண்றீங்களா? மேலோட்டமா ஸ்டைலாக அல்ல, ஆழமான ஒரு மனம் திரும்புதலோடு பாவத்திற்காக மெய் மனசாபத்தோடு அந்த ஆயக்காரன் மார்பில் அடித்து கதறுகிறான், தேவனே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே. அந்த உணர்வு நமக்குள்ள வரணுங்க.
இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் இதெல்லாம் குறைந்து கொண்டு இருக்கிறது. அண்ணா, அதெல்லாம் ஆண்டவர் எல்லாம் சுமந்துட்டார். அதெல்லாம் கண்ணீர் வடிக்க கூடாது, அதெல்லாம் அழக்கூடாது, பாரப்படாது, அப்படி என்ஜாய் பண்ணணும். டான்ஸு போடுங்க, ஒரு டப்பா கொடுத்த பாட. இந்த அளவுக்கு எங்கேயோ இருந்த கிறிஸ்தவத்தை இப்ப எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மனம் திரும்புதல் பற்றிய பிரசங்கங்கள் குறைந்து விட்டது, பரலோகத்தை பற்றிய செய்திகள் குறைந்து விட்டது, பாவத்தை கண்டித்து பேசுகிற செய்திகள் குறைந்து விட்டது. எல்லாம் கிருப கிருப, பாவம் பண்ணினாலும் கிருப. சாத்தான் திசை திருப்புகிறான். ஆனா உண்மையான சத்தியம், நீ தாவீது போல உன்னை சுத்திகரிப்புக்கு ஒப்பு கொடு மகனே, நான் உன்னை பயன்படுத்த விரும்புறேன்னு கர்த்தர் சொல்றார். உன்னை என்ன போல மாற்ற விரும்புறேன்னு கர்த்தர் சொல்றார். உன்னை நான் நித்திய வாழ்க்கைக்கு ஆயத்தப்படுத்த விரும்புறேன்னு கர்த்தர் சொல்றார். உனக்கு ஆசீர்வாதத்தை நான் தரணும்னா சுத்திகரிக்கப்பட ஒப்பு கொடுன்னு சொல்றார். இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை சுத்திகரியும், இன்னும் ரத்தத்தால் கழுவும் என்று சொல்லி நம்ம எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தரை நோக்கி பார்ப்போம். சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக, சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக, ஜீவன் தரும் கனியாய் சிலுவையில் தொங்கினீர். ஜீவன் தரும் கனியாய் சிலுவையில் தொங்கினீர். ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. நம்ம எல்லாரும் கர்த்தரை நோக்கி கேட்போமா? ஆண்டவரே, உம் இரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே, நான் தாவீது போல விழுந்த நிலையில இருக்கிறப்பா ஆண்டவரே, உமக்கு முன்பதாக நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னியும் ஆண்டவரே. நான் செய்த தவறு யாருக்கு தெரியாமல் இருக்கலாம், உமக்கு தெரியும் ஆண்டவரே, என்னை மன்னியும் அப்பா, மன்னியும் ஐயா. ஆண்டவரே, ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், அடித்து துவைத்து வஸ்திரத்தை வெளுப்பது போல என் ஆத்மாவை துவைத்து உணர்வினால் என்னை நிரப்பி என்னை கழுவும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே. கேளுங்க சகோதரி, உங்கள் தவறுகளுக்காய் மனஸ்தாபப்படுங்க. சகோதரி, உங்கள் பாவத்திற்காய் துக்கப்படுங்க, வருத்தப்படுங்க. ஆண்டவர் சமூகத்திலே கண்ணீர் சிந்தி கதறுங்க. இப்பொழுது இயேசுவின் ரத்தம் உங்களை கழுவ வந்திருக்கிறது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் இயேசுடைய ரத்தம் உங்களை சுத்திகரிக்க ஆயத்தமாய் இருக்கிறது. அன்பின் பரலோக பிதாவே, எங்களை சுத்திகரிப்பதற்காக சொந்த குமாரனையை சிலுவையிலே பலியாய் தந்தவரே அப்பா, உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிக்க வல்லமையுள்ளது என்று வேதம் சொல்லுகிறபடி, யார் யார் தவறுகளை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டு சுத்திகரிப்புக்காய் கேட்கிறார்களோ ஒவ்வொருவரை சுத்திகரியும் ஆண்டவரே. பாவ கட்டுகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும், அந்த கறைகளில் இருந்து விடுதலை கொடுத்து உண்மையான பாத்திரங்களாய் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. இப்பொழுது சுத்திகரிப்பு வரட்டும், விடுதலை வரட்டும், குற்ற உணர்வு வெளியேறட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும், இழந்த அபிஷேகம் திரும்ப வரட்டும், இழந்த மகிழ்ச்சி திரும்ப வரட்டும், இழந்த உற்சாகம் திரும்ப வரட்டும், இழந்த ஜப அபிஷேகம் திரும்ப வரட்டும். தாவீதை போல பின்மாற்ற நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இப்பொழுது தூக்கி எடுக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஒவ்வொருவரை தொடுகிறதற்கு ஆய் ஸ்தோத்திரம். சகோதரனே, கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடுகிறது. நீங்கள் பின்மாற்ற நிலையிலிருந்து, ஐயோ நான் ஏந்தா இப்படிப்பட்ட நிலைக்கு இடம் கொடுத்தேனோ, தெரியாம நான் விழுந்துட்டேனேன்னு கதறுகிற சகோதரனே, கர்த்தர் உன்னை மன்னிக்கிறார், உன்னை தூக்கி எடுக்க வந்திருக்கிறார். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறது சகோதரனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு வாலிப தம்பி, ஐயோ நான் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்து, மாயமான வார்த்தைக்கு இடம் கொடுத்து நான் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாயிட்டேனே, கண்ணீரோடு இருக்கிற தம்பி, கர்த்தர் உனக்கு இறங்குகிறார், உன் பாவத்தை மன்னிக்கிறார். ஆண்டவருடைய ரத்தம் உன்னை கழுவி சுத்திகரிக்கிறது. விடுதலையை பெற்றுக்கொள். கட்டுகளை அறுத்து போடுகிறார் கர்த்தர். விடுதலை பெற்றுக்கொள். அன்பு சகோதரி, கர்த்தர் உங்களை மன்னிக்கிறார், கழுவுகிறார், அவர் சுத்திகரித்து தூக்கி எடுக்கிறார். தாவீதை போல மறுபடி உங்களை இழந்த ஸ்தானத்தை திரும்ப கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். நன்றி தகப்பனே. அப்பா, எங்கள் ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து சுத்திகரிக்கிறதுக்கு ஆய் ஸ்தோத்திரம். மகிமை கனத்தை எல்லாம் உமக்கே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து விடுதலை எடுத்துக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை தொட்டிருக்கிறார், உங்களை கழுவி சுத்திகரித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த விடுதலையை காத்து கொள்ளுங்க. தவறான ஐக்கியத்தை விட்டுருங்க. தேவனோடு நேரம் செலவு பண்ணுங்க. ஆத்மாவை காத்துக்கொள்ளுங்க. வெளிப்படையான வாழ்க்கையில் உள்ளான அந்தரங்க பக்தி ரொம்ப முக்கியம். அதில் கவனமாக இருங்க. சுத்திகரிக்கப்பட்ட நிலையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். God bless you.